நூறு கோடி நிலம் பறிப்பு, Karur விஜயபாஸ்கர் கேரளாவுல கைது செய்யப்பட்டிருக்காரு. Karur மாவட்டம் வாங்கல் குப்பிச்சிபாளையத்தை சேர்ந்த பிரகாஷ் தனக்கு சொந்தமான நூறு கோடி மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை தன்னோட மனைவி மற்றும் மகளை மிரட்டி அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரும் அவரோட ஆதரவாளர்களும் மோசடியா பத்திரப்பதிவு செஞ்சிருக்காங்கன்னு Karur டவுன் காவல் நிலையத்துல கடந்த ஜூன் பதினாலாம் தேதி புகார் செஞ்சிருக்காங்க. இதே மாதிரி மேலக்கரூர் சார் பதிவாளர் முகமது அப்துல் காதரும் போலியான சான்றிதழ்களை கொடுத்து நிலத்தை பத்திரப்பதிவு செஞ்சவங்க மற்றும் தன்னை மிரட்டியவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேணும்னு புகார் கொடுத்திருக்காரு. சார் பதிவாளர் அளித்த புகாரின் பேர்ல யுவராஜ், பிரவீன், ரகு, சித்தார்த்தன், மாரப்பன், செல்வராஜ், நில உரிமையாளர் பிரகாஷோட மகள் சோபனா ஆகிய ஏழு பேர் மீது எட்டு பிரிவுகளின் கீழே டவுன் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி பிரகாஷ் அளித்த புகாரின் பேர்ல எம் ஆர் விஜயபாஸ்கர், அவரோட தம்பி சேகர், பிரவீன் உட்பட ஆறு பேர் மீது கொலை மிரட்டல், மோசடி செய்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்திருக்கு. இதுல பிரகாஷ் வாங்கல் பகுதியில வசிக்கிறதுனால இவர் கொடுத்த புகார் மட்டும் வாங்கல் காவல் நிலையத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதுக்கிடையில நில மோசடி வழக்கு கடந்த பதினான்காம் தேதி சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டு இந்த நிலையில எம் ஆர் விஜயபாஸ்கர் ஒரு மாதத்திற்கும் மேலா தலைமறைவா இருந்திருக்காரு. அவரோட தம்பி சேகரும் உறவினர் பிரவீன்கிறவரும் தலைமறைவாகிட்டாங்க. அவங்கள பிடிக்க சிபிசிஐடி ஐந்து தனிப்படைகளை அமைச்சு தேடிட்டு வந்தாங்க. இந்த நிலையில முன்ஜாமீன் கேட்டு விஜயபாஸ்கர் கடந்த பனிரெண்டாம் தேதி Karur மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மனு தள்ளுபடி செய்யப்பட்டு இதை தொடர்ந்து தன்னோட தந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறதுனால சிகிச்சையின் போது அவர் கூட இருக்க வேணும்னு சொல்லி Karur மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல இரண்டாவது முறையா முன்ஜாமீன் கோரி கடந்த ஒன்றாம் தேதி மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அந்த மனுவை நீதிபதி சண்முக சுந்தர் தள்ளுபடி செஞ்சுட்டாரு. இந்நிலையில எம் ஆர் விஜயபாஸ்கர், அவரோட சகோதரர் எம் ஆர் சேகர் ஆகியோரும் தங்களுக்கு முன்ஜாமீன் வழங்க கோரி ஐகோர்ட் மதுரை கிளையில நேற்று மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல இந்த வழக்கிற்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்ல, அரசியல் முன்விரோதம் மற்றும் காழ்ப்புணர்வு காரணமா தங்கள் மீது பொய்யான புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கு. வயதான காலத்துல மருத்துவமனையில இருக்கும் எங்களோட தந்தையோட உடனிருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால எங்களுக்கு முன்ஜாமீன் வழங்கி உத்தரவிட வேணும்னு தெரிவிச்சிருந்திருக்காங்க. இந்த மனு விரைவில் விசாரணைக்கும் வர இருக்கு. சிபிசிஐடினால தேடப்பட்டுட்டு வந்த விஜயபாஸ்கர் தலைமறைவா இருந்த நிலையில அதிமுக மாஜி ஒருவர் கேரளாவுல அவருக்கு அடைக்கலம் கொடுத்திருக்காரு. இதனைத் தொடர்ந்து கேரள மாநிலம் திருச்சூர்ல காலை ஒன்பது மணிக்கு அவர் கைது செய்யப்பட்டு Karur மாவட்டம் சிபிசிஐடி அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காரு.